இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கணவர் விக்னேஷ் சிவன் கூட விவாகரத்து முடிவுல இருக்கிறதா வெளியான தகவல்களுக்கு நயன்தாரா இப்போ பதில் கொடுத்திருக்காங்க. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையான நயன்தாரா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இயக்குனர் விக்னேஷ் சிவனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு வாடகை தாய் மூலியமா ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்காங்க. நட்சத்திர தம்பதி தங்கள் பிள்ளைகளோட அதிக நேரம் செலவிடுறத சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டுட்டு வராங்க. இந்த நிலையில சில நாட்களா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் விவாகரத்து முடிவுல இருக்கிறதா தகவல்கள் பரவிட்டு வருது. இதுக்கு ரெண்டு பேரும் பதில் அளிக்காத சூழல்ல தற்பொழுது சமூக வலைதளம் மூலமா புகைப்படம் ஒன்னா பகிர்ந்திருக்காங்க. அத்தோட எங்களை பத்தி வர வதந்திகளுக்கு எதிர்வினை இதுதான் அப்படின்னு நகைச்சுவையா பதிலளிச்சிருக்காங்க. இதன் மூலமா ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத நயன்தாரா உறுதிப்படுத்தியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.